பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா கிருஷ்ணாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிருஷ்ணனோட ஃபேமிலி, அப்புறம் என்ன தான் ராதாக்கு பக்கத்தில் கிருஷ்ணன்னு சொன்னாலையும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கல ஏன்றதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கிருஷ்ணர் எப்படி பிறந்தார்ன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கம்சன் என்ற வடிவில் தீய சக்தியாக வாழ்ந்து வந்தவன் மதுராவை ஆண்டு வந்த கொடுங்கோல் மன்னன். தீய சக்தியின் உச்சத்திற்கே சென்றது கம்சன் செய்த பாவங்கள். அப்போது கம்சனின் சகோதரியான தேவகியை வாசுதேவன் திருமணம் செய்யும் நாள் வந்தது. திருமணம் நடைபெற்று கொண்டிருந்த போது ஒரு தெய்வீக குரல் இதனை கூறியது. வாசுதேவன் மற்றும் தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் நீ கொல்லப்படுவாய் என கூறியது. இதனை கேட்டு கோபத்தின் உச்சியை அடைந்த கம்சன் உடனடியாக தன் வாளை உருவி தேவகியை கொல்ல முற்பட்டான். இருப்பினும் தன் மனைவியின் உயிரை பறிக்க வேண்டாம் என்று வாசுதேவன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவளை உயிருடன் விட்டு வைத்தான். அதற்கு பிரதிபலனாக தங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் கம்சனிடம் ஒப்படைத்து விடுவதாக அவன் வாக்களித்தான். அவர்கள் கூர்ந்து கவனிக்க அவர்கள் இருவரையும் சிறை வைத்தான் கம்சன். அந்த தம்பதிக்கு ஒவ்வொரு குழந்தை பிறந்தபோது ஒவ்வொருவரையாக கொலை செய்தான் கம்சன். ஏழாவது குழந்தையை கொன்ற பிறகு இதனை கண்டு பயந்த அவர்கள் தங்கள் எட்டாவது குழந்தையை காக்குமாறு விஷ்ணு பகவானிடம் மன்றாடினார். ஒரு இரவு வாசுதேவனின் கனவில் வந்த விஷ்ணு பகவான் அவரின் தீவிர பக்தனான நந்தா என்ற மாடு மேய்ப்பாளரிடம் குழந்தையை எடுத்து செல்லுமாறு கூறினார். தனக்கு பிறக்க போகும் ஆண் குழந்தையை அதே தினத்தில் பிறக்க போகும் நந்தாவின் பெண் குழந்தையுடன் மாற்றிக்கொள்ள வாசுதேவனுக்கு அவர் உத்தரவிட்டார். வாசுதேவனுக்கு பிறந்த எட்டாம் குழந்தை வேறு யாரும் அல்ல, விஷ்ணு பகவானின் அவதாரமே அக்குழந்தை. அக்குழந்தை பிறந்ததும் தானாக திறந்து கொண்டது சிறைச்சாலை கதவுகள். மேலும் கட்டி போட்டு வைக்கப்பட்டிருந்த வாசுதேவனின் கயிறுகள் தானாக விடுவித்து கொண்டது. அதனுடன் சேர்த்து இடியுடன் கூடிய பேய்மழை பெய்தது. தன் குழந்தையை நந்தாவிடம் எடுத்துச் சென்றபோது வாசுதேவனுக்கு நதிகள் பாதையை அளித்தது. வாசுதேவன் தன் ஆண் குழந்தையை நந்தாவிடம் ஒப்படைத்த பின்பு நந்தாவிற்கு அன்று பிறந்த பெண் குழந்தையுடன் மீண்டும் சிறைச்சாலைக்கு திரும்பினான் வாசுதேவன். நடந்த நிகழ்வு பற்றி எதுவும் கம்சனுக்கு தெரியவில்லை. வாசுதேவன் சிறைச்சாலைக்கு திரும்பிய பொழுது நந்தாவின் பெண் குழந்தையை கொல்ல கம்சன் சென்றபோது திடீரென தேவதையாக மாறி அக்குழந்தை, உன்னை கொல்ல போகும் குழந்தை ஏற்கனவே இந்த அண்டத்தில் வேறெங்கோ பிறந்து விட்டது. உன்னை கொல்வதற்கான வயதை அது எட்டும் வரை அதை யாரை என்பது உன்னால் கண்டுபிடிக்க முடியாது என கம்சனிடம் கூறியது. அதற்கு பின்பு அந்த குழந்தை தானாகவே வானத்தில் மறைந்தது. இப்போ கிருஷ்ணன் எப்படி பிறந்தார்ன்றதை பார்த்தோம். இப்போ கிருஷ்ணனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிருஷ்ண இந்து சமய கடவுள். இவர் விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமாக கருதப்படுகிறார். மகாபாரதத்திலும் பாகவத புராணத்திலும் இவரை பற்றி சொல்லியிருக்காங்க.
இந்து சமய பக்தி நெறியில் இவருடைய பக்தர்களே பெரும்பாலானவர்கள். இவரை தமிழர்கள் கண்ணன் என்ற பெயரிலும் வட இந்தியர் கண்ணையா என்ற பெயரிலும் அழைக்கிறாங்க. இது தவிர கேசவன், கோவிந்தன், கோபாலன் போன்ற பல பெயர்களால் வழங்கப்படுகிறார். கிருஷ்ணன் என்ற தமிழ் சொல்லிற்கு கரிய மற்றும் அழகிய கண்களுடையவன் என்று பொருள்படும். கிருஷ்ணன் பல்வேறு பெயர்கள் அடைமொழிகள் கொண்டுள்ளார். அவற்றுள் பெண்களை வசீகரிப்பவர் என பொருள்படும் மோகன், பசுக்களை கண்டுபிடிப்பவன் என பொருள்படும் கோவிந்தன், பசுக்களை பாதுகாப்பவன் என பொருள்படும் கோபாலன் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை ஆகும். மேலும் ஆயர்களையும் பசுக்களையும் தொடர் மழையிலிருந்து காக்க கோவர்தன மலையை குடைபோல் தூக்கியதால் கோவர்தனன் என்றும், கோகுலத்தில் வளர்ந்ததால் கோகுலன் என்றும், ராதையின் உள்ளங்கவர் காதலன் என்பதால் ராதாகிருஷ்ணன் என்றும், வாசுதேவர் தேவகியின் இயற்கை பிறந்ததால் வாசுதேவன் என அடைமொழிகளால் கிருஷ்ணரை கொண்டாடுகின்றார்கள். கோகுலத்தில் வாழ் யாதவர்களின் தலைவர் நந்தகோபர் யசோதா அவர்களால் வளர்க்கப்பட்டார். பின்பு கோகுலம் வாழ் யாதவர்கள் பிருந்தாவனத்திற்கு இடம்பெயர்ந்தனர். அங்கு குழல் ஊதி மாடு மேய்த்து நண்பர்களுடன் விளையாடி வெண்ணெய் திருடி குறும்புத்தனம் செய்து காலத்தை கழித்த கிருஷ்ணன் பிருந்தாவனத்தின் செல்லப்பிள்ளையானார். மேலும் இவரை தாக்க கம்சனால் ஏவப்பட்டு வந்த கொடிய அசுரர்களையும் வதம் செய்தார். மேலும் இந்திரன் கோகுலத்தை அழிக்க பெரும் மழையை உண்டாக்கிய போது கோவர்தன மலையை குடைய பிடித்து அவர்களை காப்பாற்றினார் எனவும், மேலும் யமுனை நதிக்கரையில் இருந்த காளிங்கன் என்ற பாம்பையும் அடக்கினார். இள வயதில் பிருந்தாவனத்தில் இருந்த பெண்களின் மனதில் இடம் பிடித்தார். இவர்களுள் ஒருவரான ராதையிடம் காதல் புரிந்தார். வாலிப வயதை அடைந்தவுடன் பலராமனுடன் மதுரா சென்று கம்சனை வென்று தன் தாத்தாவான உக்கிரசேனனிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்தார். தனது அத்தை மகன்களான பாண்டவர்களுடன், குறிப்பாக அர்ஜுனுடன் நட்பு கொண்டார். பின்னர் துவாரகை எனும் புதிய நகரை நிறுவி மதுரா மக்களுடன் குடிபெயர்ந்தார். கிருஷ்ணன் மொத்தம் 16,008 மனைவிகளை கொண்டிருந்தார். அவற்றுள் எண்மனையாட்டி என அழைக்கப்பட்ட 8 மனைவிகள் முதன்மையானவர். அவர்கள் ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, நக்னசித்தி, காலிந்தி, மித்திரவிந்தை, லக்குமனை, பத்திரை ஆவர். மற்றும் பிற 16,000 பேர் அவரது சுதேச மனைவிகள். அவர்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக நரகாசுரனின் மாளிகையில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள். கிருஷ்ணர் நரகாசுரனை கொன்ற பிறகு அப்பெண்களை அவர்கள் குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் அனைவரையும் கிருஷ்ணர் ஒரே நாளில் மணந்தார். அவர்களுக்கு புதிய அரண்மனை கட்டி ஒரு மரியாதையான இடத்தில் அவர்களை நிறுத்தினார். எனினும் அவர் தனது 8 மனைவிகளை தவிர மற்றவர்களுடன் எந்தவித தொடர்பும் கொண்டிருக்கவில்லை. 16,008 பெண்களின் கணவனாக இருக்கும் அதிர்ஷ்டத்தை ஸ்ரீகிருஷ்ணர் பெற்றார். முதல் 8 மனைவிகளின் பெயர்களை நம்மில் பலரும் அறிந்திருப்போம். ஆனால் ஆயிரக்கணக்கான மனைவிகளுக்கு பாதுகாவலராக இருந்தது பலருக்கும் தெரியாது. அர்ஜுனரும் கிருஷ்ணரும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொண்டிருந்த போது சிவபெருமான் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார். ஸ்ரீகிருஷ்ணர் பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான தகவல் இது. இந்த சண்டை பற்றி மிகப்பெரிய அத்தியாயமே எழுதப்பட்டுள்ளது. ஆனால் நம்மில் பலருக்கும் அவர்கள் இருவரும் போட்டுக்கொண்டிருந்த சண்டை பற்றி யாருக்கும் தெரியாது.
அர்ஜுனனுக்கு பகவத்கீதை விளக்கப்பட்ட போது ஆஞ்சநேயரும் உடன் இருந்துள்ளார் என்பது ஸ்ரீகிருஷ்ணர் பற்றிய மற்றொரு அறிந்திராத தகவலாகும். தேரின் கொடியில் ஆஞ்சநேயர் ஒரு சின்ன வடிவில் இருந்துள்ளார். கிருஷ்ணருக்கு பாண்டவர்கள் தாய் வழி சொந்தம். மேலும் கிருஷ்ணரின் தங்கை அர்ஜுனனை திருமணம் செய்தார். கிருஷ்ணர் ராதையை காதலித்தாலும் திருமணம் செய்யாதது ஏன் என்ற ரகசியம் தெரியுமா? சரி வாங்க, அதை பற்றி இப்போ பார்க்கலாம். கிருஷ்ணர் என்ற பெயரை சொன்னாலே அடுத்து ஒட்டி பிறந்த வார்த்தை போல நம் மனதுக்குள் ஓடும் மற்றொரு வார்த்தை ராதை என்பதுதான். இவர்கள் இருவருக்கும் அப்படி என்ன உறவுதான் இருந்தது? காதலுக்கு உதாரணமாக இருவரும் சொல்லப்பட்டாலும் கிருஷ்ணர் ராதையை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதே சமயம் கிருஷ்ணர் மற்ற பெண்களை திருமணம் செய்து கொண்ட பின்னரும் கூட இருவருக்கும் இடையே இருந்த உறவு தொடர்ந்தது. இதற்கு என்ன அர்த்தம் என குழப்பம் இல்லாதவர்களே யாரும் இருக்க முடியாது. ஒரு நாள் ராதாவே கிருஷ்ணரிடம் கேட்டார், கிருஷ்ணா, நீங்கள் ஏன் என்னை காதலிக்கிறீர்கள்? ஆனால் திருமணம் என்று வருகிற போது மட்டும் என்னை விட்டு மற்ற பெண்களை திருமணம் செய்து கொள்கிறீர்கள். அதற்கு கிருஷ்ணர் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு பதிலை கிருஷ்ணர் ராதையிடம் சொன்னாராம். திருமணம் என்பது இரண்டு நபர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒன்று, அது ஒரு ஒப்பந்தம். ஆனால் அது எப்போதுமே இரண்டு உயிராகத்தான் இருக்க முடியும். ஆனால் காதல் என்பது அப்படி இல்லை, அது ஒரே உயிராக மட்டும்தான் இருக்க முடியும். நாம் இருவரும் எப்போதும் ஒரே உயிர்தான், இரண்டு நபர்கள் அல்ல என்று சொன்னாராம். நம்மால் கணவன் மனைவி ஆக முடியாது என்று கிருஷ்ணர் சொன்னாலும் ராதைக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், இந்த உலகத்தில் யார் ஒருவர் என்னை பற்றி நினைத்தாலும் என்னுடைய பெயருக்கு முன்னால் உன்னுடைய பெயர்தான் அவர்களுக்கு நினைவுக்கு வரும். என் பெயருக்கு முன்னால் ராதாகிருஷ்ணர் என்று உன்னுடைய பெயர்தான் சொல்வார்கள். எனக்கு மற்ற எந்த மனைவியோட பெயரும் ஞாபகம் வராது. ஏனென்றால் உன்னுடைய அளவிட முடியாத எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத காதலுக்கு முன் மற்ற எதுவும் இவ்வுலகில் பெரியது இல்லை. ராதை மற்றும் கிருஷ்ணருக்கு இடையே இருந்த காதலுக்கு பாராக்கியா என்ற பெயர் உண்டு. கணவன் மனைவி போல் வாழ்ந்தாலும் இருவரும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ராதை மற்றொருவருக்கு மனைவியாகி விட்ட பின்னரும் கூட கிருஷ்ணரை மறக்க முடியவில்லை. ஏனெனில் இருவரும் சிறுவயது முதலே நண்பர்களாக இருந்தனர். அதனால் ராதையால் கிருஷ்ணரை மறக்க முடியவில்லை. எப்போதும் கிருஷ்ணருக்கு ஓடி வந்து ராதை நிற்பாள். கிருஷ்ணரும் அவருடன் விளையாடுவார். இப்படி ஒரு விஷயம் ஓடிக்கொண்டிருக்க மற்றொரு கதையும் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், கிருஷ்ணர் சிறுவயதில் இருக்கும் பொழுது ராதை தான் கிருஷ்ணனுக்கு துணையாக வீட்டில் இருப்பாளாம். அப்படியே இருவரும் பிருந்தாவனம் முழுக்க நடந்து கொண்டு சுற்றி திரிவார்களாம். அப்படி சுற்றி திரிகின்ற வேளையில் ஒருவருக்கொருவர் காதல் வயப்பட்ட நிலையில் ஒரு பிரம்மன் ஒரு முனிவர் மற்றும் விருந்தினருடன் தேவலோகத்தில் இருந்து வந்து இறங்கினாராம். அவர்களுக்கிடையே திருமணம் நடந்ததாம். அதில் பிரம்மனும் தன்னுடைய பங்குக்கு தன்னுடைய கலைத்திறமையை காண்பித்தாராம். இப்படியும் ஒரு கதை உண்டு. அப்படி மரத்தடியில் இருவருக்கும் திருமணம் வேத மரபின்படி முடிந்தது. அக்னி வரம் வரும்பொழுது ராதையின் சேலை நுனி கிருஷ்ணனுடைய வேஷ்டியுடன் முடிச்சு போடப்பட்டிருந்தது. திருமண வைபோகம் முடிந்ததும் அங்கிருந்து அனைவரும் இடதுபுறமாக நகர்ந்து நின்று கொண்டிருந்தனர். அப்போது எல்லோரும் எதிர்பார்த்தது போல் இல்லாமல் மீண்டும் கிருஷ்ணர் சிறுபிள்ளையாகிவிட ராதை அவரை அவரின் தாய் யசோதையிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு நடக்க ஆரம்பித்து விட்டார்.
இப்போது நம்ம கிருஷ்ண அவதாரத்தை பற்றி பார்ப்போம். கிருஷ்ண அவதாரம் விஷ்ணு பகவானின் புகழ்பெற்ற ஒரு அவதாரமாகும். ஒரு யுகத்தின் போதுதான் கிருஷ்ணர் வடிவத்தில் தன் அவதாரத்தை எடுத்தார் விஷ்ணு பகவான். தீய அரசனான கம்சனை கொல்வதற்காகவே அவர் கிருஷ்ணராக பிறந்தார். இந்த அரசன் கிருஷ்ணனின் தாய்மாமன் என்பது குறிப்பிடத்தக்கது. மகாபாரதத்தில் கிருஷ்ணரே முக்கியமான பங்கை வகித்தார். அர்ஜுனனுக்கு குருவாக இருந்து குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற உதவினார். பகவத்கீதை எதனால் கூறப்படுகிறது? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த குருட்சேத்திர போரில் தனது சேனையை கௌரவர்களிடம் கொடுத்துவிட்டுதான் ஆயுதம் ஏந்தாமல் அர்ஜுனனிடம் தேரோட்டியாக பணிபுரிந்தார். இந்த போர் தொடங்கும் முன் இவர் அர்ஜுனனுடன் மேற்கொண்ட உரையாடலே பகவத்கீதை ஆனது. விஷ்ணு பகவானோட 10 அவதாரத்தில் 8வது அவதாரமாக சொல்லப்படுறது தான் கிருஷ்ண அவதாரம். மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சிக்க Tamil Pesu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கானையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க.